என்னுடைய தங்கை உரைத்த பிரகாரம் மன்னரை சந்தித்தேன், மன்னிப்பும் கேட்டேன். எனது மனோ தத்துவத்தை பாராட்டி நாட்டு மன்னர்கள் பதவி கொடுத்தனர். இப்போதே நாட்டு மன்னரை சந்திக்க வேண்டும், நம் குறைகளை போக்க வேண்டும். இப்போதே புறப்பட்டு செல்கின்றேன் நகர்வலம். இருந்தாலும் மன்னர் பதவி வழங்கிய போது இந்நாட்டு இளவரசி மாந்தவ சொன்னவருக்கும் முதலில் மாந்தவ சென்று பார்க்கின்றேன். புறப்படுகிறேன் மாந்தவ.
என்ன இருக்கு, என்ன இருக்கு? திருமணம் நடந்தா அவரோட தான். அப்பா, நானும் மாதப்ப சென்று வரேன் என்று கலைச்செல்வனுக்கு கைஜாடை காட்டிவிட்டு வந்தேன். அவருக்கு புரிந்ததா புரியவில்லை என்று ஒன்றுமே தெரியவில்லை. அவர் வருகின்ற வரைக்கும் இந்த மாதப்பனை காத்து கொண்டிருக்கலாம்.
ஓய் செல்லம், நான் எப்போ வந்தேன், நான் எப்போ வந்தேன்.
வந்துட்டீங்களா? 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 தளபதியாரே, நீங்களா நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியீங்க. இந்த மாதப்பக்கு எதுக்காக வந்தீங்க?
தளபதியார் நீங்களா? ஒரு அதிர்ச்சா ஆ இப்படிதான் அதிர்ச்சி எதிர்பார்த்துக்கிறேன். தளபதியார் நீங்களா? இப்படி ஒரு அதிர்ச்சியை நான் பார்த்ததில்லை.
அப்படியா?
செல்லம், எப்போது நான் பார்த்தேனோ அந்த முதல் இன்று வரை என் மனசு லப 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 அடிக்குதடி பாய் மூணு இங்க.
பார்த்தீர்களோ? இன்று வரை மனசு தளபதியாரே, நீங்க சொல்லு வார்த்தை எனக்கு ஒண்ணு புரியலங்க.
என்ன
புரியும்படி சொல்லுங்க.
சொல்லும் வார்த்தை
ஒண்ணு புரியல.
வரவெல்லாம் இதை தான் சொல்லிங்கிறீங்க. யாருக்கு தான் நான் சொல்லும் வார்த்தை புரிய போகுது?
புரியும்படி சொன்னா புரியும்.
ஒருவேளை நான் காங்காங் பூங்காங் சீங்காங்கன்னு சொல்றேன்னா,
யாருக்கு தெரியும்? உனக்கு தான் தெரியும். எனக்கு கேட்ட எனக்கு என்ன தெரியும்?
செல்லோ, வானம் தூங்கி விட்ட போது தவறு விழுந்த தங்க நிலவே ஏண்டி இந்த மௌன மயக்கம்?
செல்லுமா? ஆ
நான் சொல்லும் வார்த்தைக்கு வாயன் பின்னால்
சொல்லுங்க. எங்க?
பரப்பத்து சேடை ஓட்ட, அதுக்கு எப்படிதான் சேடை ஓட்டிடலாம்.
எனக்கு அதெல்லாம் தெரியாதே.
உன்னை அதுக்கா நோல் பட்டுக்கிறேன்.
வேற எதுக்கு சொல்லுங்க.
செல்லோ ராஜாத்தி, உன்னை தாண்டி பாப்பா திண்டு கல்ல திண்டு கல்ல மதுரை கில்லா உனக்கு
சொல்லுங்க. ஐயோ
இருந்து பார்க்க கண்ணு யாரு?
அம்மா,
ஆத்தோரம் அடிக்கிறோம் வியாபாரத்தை வச்சு பாரு அசையாரு.
தளபதியாரே, இத பாருங்க. நான் யார்? இந்த வேலூர் நாட்டின் பட்டத்தில் வரசி. நீங்கள் யார்? சாதாரண தளபதி, காலால் எடுக்கிற வேலையே கருத்தால் செய்யக்கூடிய சாதாரண தளபதி. என்னுடைய தந்தைக்கு சென்றால் உங்களுக்கு ஆபத்து, உன்னுடைய பதவிக்கு ஆபத்து. இங்கிருந்து போய் விடுங்க.
போக வேண்டும்.
ஆமாங்க.
போவதற்காக வரவில்லை புள்ளிமானே, எனக்கு தேவை நீ.
வேற எதற்காக? நானா வர முடியாதுங்க, முடியாது.
ஆ வர திண்டு கல்ல திண்டு கல்ல மதுரை கில்லா உனக்கு திண்டு திருந்து பார்க்க
வேண்டாம்.
வேண்டாம். ஐயோ
பாரு
இத பாருங்க, நான் யார் தெரியுமா? விண்ணிலே தொழக்கூடிய வெண்ணிலா. நீங்களோ மண்ணிலே மதிமயக்கக்கூடிய ஒரு நாய், ஒரு நாயகப்பட்டது. ஒரு தேங்காய் பார்த்தா என்ன செய்யும்? உருட்டு தான் செல்ல முடியும். அதை விடுத்து ருச்சியா பார்க்க முடியும்.
முழு தேங்காய் கொண்டாந்துங்க வை, உங்க மேல நான் மூச்சு விட்டாலே டமால்.
வச்சா அப்படியா? இத பாருங்க, ஒரு பெண்ணை பார்த்தா தாயாக தக்கையா நினைக்கணும்.
ம்
அதை விட்டு விட்டு இப்படி தாரமா நினைக்கலாமா? இது தரக்கிட்ட செயல் இல்லையா?
எல்லாரையும் நான் தாயா தங்கச்சா நினைச்சுங்க தான் உங்க மேல எனக்கு பொண்டாட்டி தான் யாரு?
உனக்கு ஒருத்தர் இருப்பாங்க,
யாரும் கிடையாது, நீ தான்.
நானா இருக்க முடியாதுங்க.
சத்தியமா சொல்ற கும்முன்னு சூப்பராக செல்லம்.
அதுக்கு ஐயோ சொல்லுங்க.
என் மனத்தை பறி கொடுத்தண்டு
வேண்டாம் வேண்டாங்க,
என் மங்கையுமா கூந்தலுக்குள்ளே
வேண்டாம் வேண்டாம்
என் மனத்தை பறி கொடுத்தண்டு
வேண்டாம்.
என் மங்கையுமா கூந்தலுக்குள்ளே
பாரு
மல்லிகை போல வந்த
ஆ
ஒரு முடிக்குள்ள பறக்க
வேண்டாங்க
இவாரிக்கு குடிக்கு வெளியே வரும் தேடிடா. திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல மதுரை ஜில்லா உனக்கு நெஞ்சு பக்கம் திறந்து பார்த்த கல்லடாது.
வேண்டாம்.
பாரு சமைச்சு பாரு ஆசையானே கரும் கல்ல.
இத பாருங்க, நீங்க பேச வார்த்தை எப்படி தெரியுமா இருக்கு? உடம்பு கொம்பு எனக்கு ஆசை வர மாதிரி இருக்குங்க.
நீ சொல்லும் வார்த்தை உண்மைதான். பாவம், ஒரு முடவனால் தன் கரத்தால் தேனை சுவைத்து பார்க்க முடியாது.
ஆமாங்க,
ஆனால் அதே முடவன் நினைத்தால் தன் நாவினால் தேனை சுவைத்து பார்க்க முடியும்.
நினைத்தால் எப்படி அப்படின்னு அவ்வளோ சரி உனக்கு.
என்ன பண்றது, போய் போய் வந்து கிடக்குறேன்.
ஆமா ஆமா.
சர்வீஸ்ல பாஸ் ஆயிட்டு நான்.
ஏங்க அத பாத்தீங்க, அந்த பக்கம் பெண்கள் என்ன பேசுறாங்க?
என்ன
ஆளுக்கு ஒரு தடுப்பு கட்டியும் மரம் எடுத்துட்டு வராங்களாம். எதுன்னு கேளு, உன்னை அடிக்கிறதுக்கு தான்.
எதுக்கு பொடி பைத்தியக்காரி.
பைத்தியக்காரியா?
அவங்க அப்படியே சொல்லிங்கிறாங்க, அப்படியே சொல்லிங்கிறாங்க.
ஆமா ஆமா.
அப்படி சொல்லலை, பக்கத்துல எங்களை கூப்பிட்டு எப்ப பண்ண ஓடுறிய வீட்டுக்கு போய் அந்த முறை தொடப்பத்தை கொண்டு வா, வெறும் தும்பு தூசுமா கிடக்குது, பெரிய வாரி அப்பால கொட்டிடலாம்.
எப்படி சொல்றாங்க? கூப்பிட்டு போரி கொண்டு வா இருக்குது கொட்டிட்டு
அந்த குழந்தைங்க ரெண்டும் எங்கன்னா பிறந்து கிடக்கிட்டு பொண்ணை போடிய.
அவங்க அப்படிலாம் சொல்லல.
இதோ பாரு, இங்க என்ன சொல்லிங்கிறாங்க பாரு, குழந்தை பையன் லோல் பாடுறான், அந்த பொண்ணு எங்கன்னா மதிக்குதா பாருன்னு சொல்லிங்கிறாங்க பாரு.
என்ன சொல்றாங்க? அவங்க அப்படிலாம் சொல்லுங்க, வர முடியாது போங்க.
வேற என்ன சொல்லிங்கிறாங்க? செல்லம் தந்தான தமிழ் பாடிக்கிட்டு ஏய், தங்கரதம் போல ஆடிக்கிட்டு
செல்லம்மா ஆ ஆ
தத்தி தத்தி நடந்து வரா பொண்ணு. இவ பொண்ணு இல்ல போத தரும் ஜின்னு. வா,
நோ சான்ஸ்.
இது கூட உங்க அம்மால வெள்ளைக்காரரு கிராஸ் தான் நாட்டுங்குது.
ஆமாங்க.
செல்லம் தில்லாலே தில்லாலே தில்லால குயிலே, தில்லாலே தில்லாலே தில்லால மயிலே, தந்தான தமிழ் பாடிக்கிட்டு தங்கரதம் போல ஆடிக்கிட்டு தத்தி தத்தி நடந்து வரா பொண்ணு.
என்ன வேண்டாம், பயமா இருக்கு போறேன். வேண்டாம் வேண்டாம். ஆ
இவ பொண்ணு இல்ல போத தரும் ஜின்னு.
தில்லாலே தில்லாலே தில்லால குயிலே, தில்லாலே தில்லாலே என்னோட மயிலே.
இத பாருங்க, உன்னோட வருது டியூப் லைட். இதுல நான் கை வச்சு சாக பாருங்க, சாக போறேன்.
சத்தியமா சொல்றேன், இந்த டியூப்லைட் பக்கத்துல இருந்தா நான் கை வச்சுக்குவேன்.
சொல்லுங்க. வச்சுட்டு
டியூப்லைட்ல கை வச்சு யாருன்னா இது வரையும் செத்து பாத்துக்கிறீங்களா?
என்னால சாக முடியுங்க. ஏனென்றால் நான் ஒரு பத்தினி பெண் இல்லையா?
அப்ப பத்தினி பெண்கள் அனைவருக்கும் டியூப்லைட் தானா?
என்ன?
என்ன உம்முனுக்குற ஓமகன்யா? பத்தினி பெண்கள் அனைவருக்கும் டியூப்லைட் தானா?
ஆமா
அவங்க எல்லாரும் டியூப்லைட் தான் தேடி போனோம்.
ஆமாங்க.
செத்துப்போ செத்து போ.
செத்துட்டா செத்துட்டா என்ன செய்வேன்?
சுடுகாடு வரை பற்றி சென்றவருடைய ஆத்மாவை நான் சாந்தி அடைந்து கொள்வேன்.
அப்படியா?
ம்,
என்ன குழித்தோடி புதைச்சிட்டா அப்ப என்ன பண்ணுவேன்? அப்ப என்ன பண்ணுவேன்?
நல்லா ரேஸ் குதிராட்டம் குதிக்கிறா திகிடி திகிடின்னு. ஏதா குதி இன்னொரு முறை
என்ன குழித்தோடி புதைச்சிட்டா அப்ப என்ன பண்ணுவேன்? அப்ப என்ன பண்ணுவேன்?
செல்லம்.
என்ன எழுந்து எடுத்துக்கினேன் பார்த்துட்டு
ராத்திரி ஒரு மணிக்கு எழுந்துக்குவேன், மம்டி காட்ட மாதிரி எடுத்துக்குவேன், சுத்தி முத்தி பார்ப்பேன். பார்த்துட்டு களரி எடுத்து அவருடைய ஆத்மாவை நான் சார்ந்திருந்து கொள்வேன்.
அப்படியா? என்ன விறகு வச்சு எரிச்சிட்டா அப்ப என்ன பண்ணுவேன்? அப்ப என்ன பண்ணுவேன்?
செல்லம், அந்த சாம்பல வாரி துண்ணுவேன், சாம்பல வாரி.
ஐயோ ஐயோ மாமா,
பா ஐஸ்கிரீம் மாட்டேங்கிறடா ஐயப்பா.
நான் வெண்ணிலா நேச்சுரல்.
வெண்ணிலாவா?
ஆமா ஆமாங்க.
அதான் ஒரே உப்பு கறி.
ஐயே அடாச்சி,
வாய் முண்டை முண்டை.
என்ன என்னாச்சு?
ஏன் அங்க துப்புன?
ஏன் எங்க தப்ப சொல்ற?
மொத்த மீனா போச்சு.
வீணா போச்சா?
நீங்க துப்ப எடுத்தானே வாரி வயசாது நான்.
ஏன் எதுக்கு? அப்படியா? மதில மூடா காதுல ஒரு கேடா. அடாச்சி வந்தழி பார்த்து படாரி கெட்டேனா? ஏ
நாயே எங்க பெல்லு நாய் கிளம்பிடுச்சுப்பா. ஏய் பெல்லு, ஏய் சும்மா ஏதோ பாவம் குளிருக்கு வந்து அது வந்து அந்த வயிறு ரூட்டு அது கூட மாட்டிடுச்சுடா பாய். செல்லம் அவன் கிடக்குறான். வா என்னோடு வர.
வர முடியாதுங்க, முடியாது.
எத்தனையோ பொம்மை செய்த பொன்னம்மா. ஆ, ஆ,
எத்தனையோ பொம்மை செஞ்ச பொண்ணம்மா,
எத்தனையோ பொம்மை செய்த பொன்னம்மா, அது அத்தனையும் ஒன்ன போல மின்னுமா? பதில் சொல்லம்மா.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தந்தானே தந்தானே என்னோட மயிலே. நான் தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
ஏய், கடைசி வரை எச்சரிக்கிறேன்.
சொல்லுங்க.
கட்டடத்தை மொத்தமாக குறை.
இத பாருங்க, முல்லை தொட்டால் குத்திவிடும், நெருப்பு தொட்டால் சுட்டுவிடும். என்னை தொட்டிங்க பண்ணி கட்டிங்க கெட்டு போயிடுங்க.
உன்னை தொட்டா முத்தம் தர.
முடியாதுங்க.
ஏய் வாடிய வாடிய வாடி. யார்றா அவன் பச்சை பசல்னு வந்துக்கிறான், பச்சை பாம்பாட்டம்.
டேய் இளவ தளபதியாடா, அவங்கள யாரு?
என்ன?
நம்ம நாட்டு இளவரசி. அவங்க தவறு நடக்கலாமா?
ம்,
இதை மட்டும் மன்னருக்கு தெரிந்தால் உன் பதவிக்கு ஆபத்து, அதே சமயத்தில் உயிருக்கு ஆபத்து.
அவன் செத்துட்டான்டா.
நான் சொல்லுவார்த்தை கேளுங்க. இங்க சென்று விட்டால் உன் நல்லது.
போகணுமா நானா?
கண்டிப்பா.
போயா போ போ போ.
உங்க மலை ஜெயம் போட சதா வாய்வா.
ஆமா
போ போறேன், ஆனா விட மாட்டேன்.
வராத போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.